வணக்கங்க. வாடிக்கையாளர் அத்தனை பேருக்கும் வணக்கம். வேலூர் அரிசி மண்டி தங்களை அன்புடன் அழைக்கிறது. இங்கே பாருங்கள், அரிசி வகைகள்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த தரமான அரிசி எல்லாமே தரமான அரிசி தான். ஆரணிலேருந்து டைரக்ட் பர்ச்சேஸ் பாருங்கள். வீர சிவாஜி, கிருஷ்ணா, எஸ் குமார், கர்நாடகா பொன்னி, அப்புறம் துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகாய், தனியா, இது மாதிரி வகைகள்லாம் இருக்குது. எல்லாம் தரமான பொருளுங்க, எல்லாமே தரமான பொருள். நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவுகளுக்கெல்லாம் சொல்லலாம். அரிசியும் தரமான அரிசி, குறைவான விலை. இது வந்து நெசப்பாக்கம் சென்னை மெடிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? சென்னை மெடிக்கல்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. திருவள்ளுவர் திருவள்ளுவர் மூணாவது தெரு, நெசப்பாக்கம். உங்களுக்கு தேவையான அரிசியெல்லாம் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள், அத்தனை பேருக்கு சொல்லுங்கள். அது தரமான பொருள். மிளகாய், தனியா, புளி, பூண்டு, உளுத்தம்பருப்பு, பச்சை பருப்பு, துவரம் பருப்பு, தானிய வகைகள் அத்தனையும் இருக்குங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் வந்து.
Nesapakkam Chennai medicals opposite. அது மீனாட்சி காலேஜ் வரையும் நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா அங்கே சென்னை மெடிக்கல்ஸ்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஷாப் இருக்குது. வேலு அரிசி மண்டி. வாங்க, நல்ல தரமான அரிசியை வாங்கிட்டு போங்க. இது எல்லாருக்கும் சொல்லுங்கள். கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி இங்கே அரிசி இருக்குது, போனால் வாங்கிக்கலாம், நல்ல தரமான பொருளாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா வருவாங்க. லூஸ்லேயும் ஒரு கிலோ அரை கிலோ வரைக்கும் கூட தரேன் நான். அரை கிலோ கேட்டால் கூட கொடுப்பேன். ஏன்னா ஒரு கிலோ தான் அவங்களுக்கு தேவைன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்ற அடிப்படையில் நான் தரேன். அரை கிலோ ஒரு கிலோ இது மாதிரி வாங்கிக்கலாம். பருப்பு வகைகள் கூட அரை கிலோ கால் கிலோ கூட தரேன், வாங்கிக்கலாம். நன்றி. வாடிக்கையாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றிங்க, மிக்க நன்றி. விவசாயிகளுடைய பொருட்களை விற்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதனால தான் நான் இந்த விவசாய பொருளை விற்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஆதரவு கொடுங்க. நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கறது இது விற்பதன் மூலம் அந்த விவசாயிகளுக்கு உற்பத்திக்கு அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த நெல் நெல் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லைங்களா? நீங்கள் இது நீங்கள் இதை விட்டுட்டு, அதாவது காலையிலையும் மத்தியானமும் நைட்டும் கூட நீங்கள் அந்த அரிசியாக செஞ்ச உணவை சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும். உங்கள் ஹெல்த்து நல்லாயிருக்கும். இந்த பீஸா பர்கர் இதெல்லாம் ரொம்ப நாற்பது வயசில் ஒரு வழிக்கு ஒரு வழி பண்ணிடும். அதனால் அதெல்லாம் தவிர்த்துடுங்க. சப்பாத்தி கூட உங்களுக்கு வேல்யூ கிடையாது. காலையில் பழைய சாதம் சாப்பிட்டாக்கா அப்படியே ஒரு தெம்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா அதாவது நைட்டில் அரிசியால் செஞ்ச உணவு சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அந்த டிஃபன் சாப்பிட்டோன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூக்கம் வர்றதுக்கு. அதனால் நீங்கள் அரிசியால் செஞ்ச உணவு மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு பாருங்கள். மொதல் அப்படி தான் இருந்தது. இப்போ தான் நவீனமாக்கிட்டு மக்களுக்கு என்னென்ன வியாதி வரும் அப்படின்றது தெரியாத அளவுக்கு பல வகையான உணவுகள் வந்து செய்கிறாங்க. அதுலேயும் நிறைய டூப்ளிகேட்லாம் இருக்குது. அதனால் மக்கள் உஷாராக வந்து இந்த அரிசி வகைகளுக்கு தானிய வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாம். டெய்லி காலையில் ஈவினிங் உடற்பயிற்சி செய்யுங்க, உடம்பு நல்லாயிருக்கும். ஆனால் அரிசி வகை ஒன்று தான், அரிசி வகை பொருள் தான் சாப்பிடணும். இது என்னுடைய கருத்து. நல்லா சின்ன வயசில் பழைய சாதம் தான் சாப்பிடுவேன்.
நல்லா திடகார்த்தமாக இருந்து இருந்தேன். இப்போ என்னமோ இட்லி தோசைன்னு போடுறாங்க. அது கூட அரிசியாக செஞ்ச வகை அப்படின்றதால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம். தானிய வகைகளை சாப்பிடுங்க. எல்லாம் விவசாய பொருட்கள் தான். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.